வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் விவரம்: பெயர் சங்கீதா. ஐடி RM 000270804. மதம் இந்து. வயது 28. படிப்பு MBBS. ராசி கடகம். நட்சத்திரம் ஆயிலியம். லக்கணம் மகரம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 40,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம்: பெயர் ஹேமலதா. ஐடி RM 000270779. மதம் இந்து. வயது 32. படிப்பு BE. ராசி கடகம். நட்சத்திரம் பூசம். அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரன், இரண்டு சகோதரிகள். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 30,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம்: பெயர் ரீதிசெல்லா. ஐடி RM 000270738. மதம் இந்து. வயது 23. படிப்பு BE. ராசி துலாம். நட்சத்திரம் சித்திரை. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன், சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம்: பெயர் அபிராமி. ஐடி RM 000270723. மதம் இந்து. வயது 28. படிப்பு BE. ராசி கும்பம். நட்சத்திரம் அவிட்டம். லக்கணம் மகரம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.